எதிரணி பலம் இல்லை நம்ம எந்த நிலையிலும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும் சொன்னால் நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சிக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டம் நான் சொல்ல முடியுமா போகிற மாதிரி அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க போற யாருங்க போகிறேன்னு சொல்லுவாங்க மேடையில் வந்து சீமானு பாஜக ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏங்க நான் இல்லைங்க நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு ஆகல நான் நான் அது மாதிரி சொல்லலை நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து மீண்டும் திமுக ஆட்சி ஐம்பது ஆண்டு காலம் கழித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும் அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன் அவங்க தொண்டர்கள் பேச கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அவர் ஏங்க அவங்க பேசுனா அவரை கேள்வி சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக சவாலாக இருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் ஈஸியாக நான்தான் சொன்னனேன் எதிர நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்து இருக்கிறது பெண்கள் இயற்கையாகவே இந்த திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள் எனவே இப்போ நடந்த ஆறு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது மீண்டும் வெற்றி பெறும் அதற்கான ஆயத்தவரைதான் அந்த செயல்பாடுகள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் தவிர என்னை கூட இன்றில் சொல்லி தம்பி இந்துல போட்டிருக்கான் நேரு சொன்ன கருத்தா நாங்க சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க உங்க கட்சியில அரச பாதியை வந்து நேரு பேசுவதே பெருசா எடுத்து கொள்ள வேண்டியதே அவர் அவர் தெரியல அப்படி இல்லை அவர் ஏன்டா கால கூட சொன்னார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெருசா எடுத்துருவேன் ஏன்னா அந்த கட்சியில தலைவர் தான் முடிவு எடுக்கணும் நாங்களாம் நடனீங்க விஜயோட மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுக்கல அது நிறைய கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி முன்னாள் ஆளுநர் தமிழிசை கூட வந்து அவன் கருத்து அவளை கேளுங்க என்னையாக கேக்குறீங்க என்ன இருந்தது நீங்க சொன்ன மாதிரி நான் அந்த மாதிரி கருத்து சொல்லல கூட்டணி கொண்டது தலைவர் நான் அதுல எல்லாம் கீழே அவர் சொல்றத வேலை செய்யற இடத்துல நாங்க இருக்கோம் நாங்க இந்த கூட்டணியின் தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம் நிச்சயமாக இந்த ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்கா சுற்றுப்பயணம் எப்படி சார் நான் போயிருக்காங்க நல்லா ஏன் தம்பி என்ற காலையில் வேற வேலை இல்லைப்பா நல்லா விஜய் போகிற இடத்துல ரெண்டாயிரம் கோடி இப்போ முதலீடு கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் பார்த்து வேலை வாய்ப்பை உருவாக்க கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாம் நல்லா தான் இருக்குது அதில் விஜய் கட்சி வந்து திமுக தொண்டர்கள் முதல்ல திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பதில் வராது பாதிப்பு வந்தாலும் அது எதிர்பார்ப்போம் எதிர்த்து நாங்கள் செய்வோம் அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்னைக்கு காலையில் அது அண்ணன் குழுவில் சண்டை நாங்கள் வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க ஆனால் ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்களாம் அடிமட்ட அதெல்லாம் கிடையாது அது மாதிரிலாம் சொல்லல அவங்களா போடுறாங்க ியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது சண்முக மருத்துவமனை சாரதா காலேஜ் ரோட் சேலம் புற்றுநோய் நோய்